நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஈரோடு வருவாய் மாவட்டத்தில் இருக்கின்ற தாளவாடி பகுதியில் விளைவிக்கப்படுகின்ற கரும்பை அந்தந்த பகுதியில் இருக்கின்ற கரும்பு ஆலைகளுக்கு ஏற்றிச் செல்வதில் எட்டு டன்னுக்கு மேலாக மலைப்பாதையில் எடுத்துச் செல்லக்கூடாது என்று ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு இருக்கிற காரணத்தினால் கரும்பு விவசாயிகள் வெகுவாக பருவ காலத்தில் பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்து இன்றைய தினம் தமிழக அரசுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்களும் இது குறித்து ஏற்கனவே எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள் உயர்நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கின்ற அந்த வழக்கில் விவசாயிகளுடைய நலன் பாதிக்காத வகையில் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்து இந்த பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு கரும்பு விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத்தை உடனடியாக வாங்கித்தர வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் அடுத்து வர இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கு வருகின்ற அந்த தேதியில் இதற்கான உரிய நடவடிக்கைகளை நிச்சயமாக அரசு எடுக்கும் ஒன்றிய பிரதமர் வந்துங்க வெளிநாடு சுற்றுப்பயணம் ஆஸ்திரியா அந்த மாதிரி நாடுகளுக்கு போயிட்டு இருக்காரு அதே சமயம் வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து மணிப்பூர் போன்ற பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் இதை பத்தி நீங்க இது ஏற்கனவே பேசினது தானே அதாவது ஊரெல்லாம் சுற்றி சுற்றி வர பிரைம் மினிஸ்டர் பிரதம அமைச்சர் மணிப்பூருக்கு இதுவரை ஏன் செல்லவில்லை என்று பலரும் கேள்வி கேட்டார்கள் அதற்கு பிறகும் உலக நாடுகளை சுற்றி வருவதில் தான் முனைப்பு காட்டுகிறாரே தவிர உள்ளூர் பழங்குடி மக்கள் மீது அவருக்கு அக்கறை இல்லை என்பதிலிருந்து அவருடைய சமூக நீதிக்கு எதிரான மதவாத போக்கு இன்னும் மாற்றிக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அதற்கு உரிய பாடத்தை எதிர்க்கட்சிகளும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக அவருக்கு புகட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம் சார் தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழ்நாடு வந்து பத்து வருஷம் முன்னாடி முன்னிலை வந்து இப்போ வந்து ஹைதராபாத்து பெங்களூரு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதில் அதில் இல்லை இப்போ போதிய கவனம் ஒதுக்காத நிதி ஒரு காரணமாக இருக்குது சார் எது மத்திய அரசு இல்லை அதுக்கு இடையில இருந்து எடப்பாடி பழனிசாமி அரசு ஒரு காரணம் தானே இப்போ இனிமேல் வேறு ஜியோ போன்ற நிறுவனங்களுக்கு தான் வந்து என்ன கட்டணம் ஏற்படும் பிரைவேட் எல்லாமே பிஎஸ்என்எல் வந்து என்ன அப்கிரேட் பண்ணாங்க ஏற்கனவே நான் நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கேன் ஃபைவ் ஜி ஒதுக்கீட்டிலருந்து ஃபோர் ஜி ஒதுக்கீட்டிலருந்து இந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையாக இல்லை அதில் பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னேன் என்ன பண்ணுறது அதாவது இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக எதிராக ஆதரவாக இருக்கின்ற எல்லா ஊடகங்களையும் ஒரு கையில் வச்சுருக்காங்க இந்த அரசாங்கம் செய்கிற எந்த தப்பும் ஊடகங்களில் வராமல் பார்த்துக்கிறாங்க ஊடகங்கள் என்ன காரணத்தினாலும் அவர் செய்ய வேண்டிய கடமை தவறுகிறார்கள் என்பது தான் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வச்சு குற்றச்சாட்டை ஒரு ஜனநாயகத்தில் ஃபோர்த் எஸ்டேட்டுங்கிறது ஏன் வந்து அரசியல் சட்டத்துக்குள்ள கோர்ட் ஸ்க்ரூட்டினி ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டினிக்குள்ளே வராமல் பத்திரிகை சுந்தரத்தை ஏன் வந்து நம்முடைய அரசியல் சட்டத்தை வகுத்து சொன்னார்கள் என்றால் அவளுடைய ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ்ன்னு இருக்கணும் அப்போ தான் அவங்க விமர்சிப்பாக்கணும் ஆனால் இன்றைக்கி ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ்ஸே இல்லை எல்லா ப்ரஸ்ஸும் இவங்களும் வாங்கிட்டாங்க மறைமுகமாகவோ நேரடியாகவோ அதானி மூலமாகவோ அம்பானி மூலமாகவோ எல்லா சேனலையும் மோடி வாங்கியிருக்காங்க பிஜேபி வாங்கிடுச்சு அதனால் ஃபை ஜியில் ஃபோர் ஜி நடந்த ஊழலே வெளியே வரல என்றைக்காவது ஒரு நாள் ஆட்சி மாறும்போது நிச்சயமாக சொல்கிறேன் அதில் ஒரு பெரிய ஊழலுக்குன்னு ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம் அதனால தான் துறை இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கு அணியமாக பிஎஸ்என்எல்ல வித்துருவாங்க எல்லாம் ஏற்கனவே ஏர் இண்டியா வித்துவிட்டாங்க இப்போ பிஎஸ்எல் பேசிகிட்டு இருக்காங்க